காயத்துடன் சாலையில் கிடந்த முதியவர் காவலர் செய்த செயல் குவிந்து வரும் பாராட்டுக்கள். முதியவர் ஒருவர் காயத்துடன் சாலையில் கிடந்துள்ளார். அவரை மீட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்த காவலருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. மோகன் என்பவர் புதுச்சேரி உருளையன்கோட்டை காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகின்றார். மேலும் காவல் நிலையத்திற்கு காரில் வந்த சிலர் அண்ணா நகர் பகுதியில் காயத்துடன் ஒரு முதியவரை இறக்கிவிட்டு சென்றதாக தகவல் வந்துள்ளது. இந்த நிலையில் மோகன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளார். அப்போது காயங்களுடன் பேச முடியாமல் சாலையோரமாக முதியவர் ஒருவர் இருந்துள்ளார். அவரை பார்த்தவுடன் மோகன் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்துள்ளார். இருப்பினும் முதியவருக்கு அடிபட்டுள்ளதால் அவரால் எடுத்து சாப்பிட முடியவில்லை. இதனால் மோகன் அவருக்கு உணவை ஊட்டிவிட்டு பின்பு அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்து பின்னர் முதியோர் இல்லத்திலும் சேர்த்திருக்காரு. இவருடைய இந்த மனிதாபிமான செயல் தற்போது சமூக வலைதளங்களில் பலருடைய பாராட்டுகளை பெற்று வந்துட்டு இருக்கு. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.